This is my fucking team. So sweet.
ஆமாடா ஆமாடா, லேடிஸ் கல்யாணம் தெரிஞ்சு
நல்லா நிற்கிறேன்.
யாரு?
என்ன ரெண்டு டீம் என்ன ஒரு டீம் யாருன்னு தெரியல.
இதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய அணியினர் பெரியனரை தயார்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதற்கு அடுத்தபடியாக நடிக்கிறானா? ரெண்டு பேரும் மட்டும்தான்.
அண்ணே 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 அம்பேர்ண்ணே, வீடியோ எடுக்கிறேன். அப்படியே அவங்கள மட்டும் இல்லைங்கண்ணே, அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம், லாஸ்ட் ஃபைவ் மினிட்.
பழங்காநத்தம் இரண்டு, செட்டிகுளம் புள்ளிக்கான தேடலில்.
ஆ
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Last four minute.
Review போய் பார்க்க சொல்றாரா ஐயா?
செட்டிகுளம் ஒரு வெற்றி புள்ளிகளும் பழங்காநத்தம் இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
முன்னாடியே பிடிச்சிருக்கலாம் அவன்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய உயர் திரு
Third raid, do or die third raid Palanganatham. கடைசி மூன்று நிமிடங்கள்.
அது அவர் டிசி இந்த கார்
கடைசி மூன்று நிமிடம்.
அவர் இந்த காரனே பிடிச்சிருக்கலாம்.
செட்டிகுளம்
பழங்காநத்தம் மூன்று, செட்டிகுளம் நான்கு. செட்டிகுளம் ஐந்து, பழங்காநத்தம் மூன்று. நல்ல டிஃபென்ஸ்யா, நல்ல டிஃபென்ஸ். கையில வச்சு பழகுங்கண்ணே. கடைசி இரண்டு.
கடைசி இரண்டு நிமிடம். Last two minute.
இதற்கு அடுத்தபடியாக
செட்டிகுளம் ஆறு, பழங்காநத்தம் மூன்று. மூன்று புள்ளி முன்னிலையில் செட்டிகுளம்.
இதற்கு அடுத்தபடியாக செட்டிகுளம் ஏழு, பழங்காநத்தம் மூன்று. இதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய அணியினர் பெரிய ஊர் சேரி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் என் ஐயாவட்டி அணியினரும் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொண்டு மைதானத்தை நோக்கி வருமாறு அழைக்கப்படுகின்றோம் அழைக்கப்படுகிறோம். Super two point Palanganatham two point. பழங்
game நிக்குது ஓடி வந்துடுறான்ல.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Last one minute.
இந்த சேரையில வராரா?
செட்டிகுளம் ஏழு, பழங்காநத்தம் ஐந்து.
ஐயாவட்டி பெரிய ஊர் சரி வாங்க.
கேப்பு
பழங்காநத்தம் ஆறு, செட்டிகுளம் ஏழு.
பழங்காநத்தம்
ஒரு புள்ளி முன்னிலையில் செட்டிகுளம்.
சூப்பர்யா,
சூப்பர் டிஃபென்ஸியா, அருமையான டிஃபென்ஸியா.
விடுங்க விடுங்க விடுங்க. அண்ணே அண்ணே மூமெண்ட்ல இருக்கீங்களா, பிடிக்கத்தானே செய்வாங்க. பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
First raid.
தூக்கி சாப்பிடுவாங்க இப்ப. ஏய் அப்ப நாலு பேர்ரா? தொட்டேன். ஆ என்ன என்ன அனுப்பி டப்பு டப்புன்னு.
பழங்காநத்தத்துக்கு first raid jersey number two. தம்பி கான்டாக்ட்ல வரா தம்பி, அந்த கோர்ட்ல நில்லுங்க. செட்டிகுளம் சார், செட்டிகுளம் கேப்டன் அப்பன்ஸ் போற பிள்ளைங்க மட்டும் போங்க, கான்டாக்ட்ல யாரும் போக வேண்டாம். Okay okay okay, thank you. First raid Palanganatham jersey number two.
ம் இவன் என்ன பரம கிளப்ப விளாடுறாங்க. சட்டியில போயிட்டு இருக்காரா? சத்தியா தானா? யாடா வந்து பேசிட்டு இருக்காரு?
சிறப்பான ஒரு குடி
சூப்பர் சூப்பர் டிஃபன்ஸ்.
சார். இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. சொல்ல வேணாம் சொல்லல, இங்க கூப்பிட்டு சொல்லி அனுப்பிச்சுடுங்க. ஓகேவா? ஓகே ஓகே, சரி சரி. செகண்ட் ரைட் செட்டிகுளத்துக்கு ஜெர்சி நம்பர் சிக்ஸ்.
செட்டிகுளம் இரண்டு, பழங்காநத்தம் புள்ளிக்கான தேடலில்.
ஒன்.
பழங்காநத்தத்துக்கு second raid jersey number nine.
Chettikulam மூன்று, பழங்காநத்தம் புள்ளிக்கான தேடலில்.
காலை தூக்கவே இல்லடா.
Bonus point.
செட்டிகுளத்துக்கு மூணாவது ரைடு ஜெர்சி நம்பர் டென்னு. மூணாவது டென்னு. செட்டிகுளம் மூன்று, பழங்காநத்தம் ஒன்று. செட்டிகுளம் நான்கு, மன்னிக்கவும் மூன்று, பழங்காநத்தம் ஒன்று. போனஸ் நான்கு புள்ளிகள். செட்டிகுளம் நான்கு, பழங்காநத்தம்.
பழங்காநத்தம் இரண்டு.
செட்டிகுளத்துக்கு லாஸ்ட் ரைட். செட்டிகுளம் நான்கு, பழங்காநத்தம் இரண்டு. Last raid jersey number ten. Bonus பழங்காநத்தத்துக்கு last right. வாங்க வாங்க சார், வாங்க சார், ஆடுங்க ஆடுங்க. Last raid. தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில் செட்டிகுளம் அணியில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக ஆடிய பழங்காநத்தத்துக்கு வாழ்த்துக்கள்.
தற்போது ஆட வேண்டிய அணியினர் பெரிய ஊர் சேரி நத்தா ஐயாபட்டி.